முன்னாடி செய்ய வேண்டிய பல விஷயத்தை செய்யாததுனால ஏற்பட்டதோட விளைவு நாற்பத்தோரு உயிர் போயிட்டு. நாற்பத்தோரு உயிர் போன பிறகு நீங்க என்ன செய்தாலும் அது ஈடு செய்ய முடியாது. நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? திமுகவை எதிர்க்கிறீங்கல்ல, அப்பனா அதிமுகவுக்கு ஆதரவா வாங்க.
அதிமுகவோட கூட்டணிக்கு வந்தா டெபுட்டி சிஎம் போஸ்ட் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு அரசியல் தலைவராக எப்படி எடுத்துக்க முடியும் அவரை? உதயநிதி அவர்களோ அல்லது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோ இவங்கெல்லாம் நேர்ல திமுகவை சார்ந்தவர்கள்லாம் போகும்போது பேசுற விதம் கூட ஒருமையில பேசுறாங்க. நீ போயா அமைச்சர் பேசுறதா அது? சிபிசிஎல்ங்கிற ஒரு நிறுவனம் வந்து இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தரோன்னு சொல்லி தொகையெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சுட்டு மாநில அரசு மட்டும்தான் ஒப்புதல் கொடுத்தா உடனடியாக அந்த தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். நரிமணம்ங்கிற பகுதியில அந்த இடத்துல விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து தேர்தல் வரைக்கும், அதாவது தேர்தலுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தா அது வந்து நாங்க ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே டிலே பண்றாங்க.
ஃபோர் இயர்ஸ்ல வந்து நாற்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் இவ்வளோ அளவுக்கு வந்து நெல் கொள்முதல் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து கடந்த ஆட்சியை விட அதிகம்.
இல்லம்மா, நீங்க ஒட்டுமொத்த ஜிடிபியில பாத்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ்ல தான் இருக்கு. திமுகவுடைய டேட்டாவை தயவு செய்து யாருமே வெளியில எடுத்துட்டு போவாதீங்க. அது முழுவதுமாக அவர்களுக்கு ஃபேவரா இருக்க மாதிரி நிறைய விஷயத்த திரிச்சு திரிச்சு சொல்றாங்க. சட்டமன்றத்திலேயே பொய் சொல்றவங்க மற்றதெல்லாம் எப்படி உண்மை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல வேளாண்மைக்குன்னு தனி பட்ஜெட்டு
அதத்தாமா நானும் சொல்றேன். தனி பட்ஜெட் போட்டு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்குனீங்களே, அந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோடியில என்னெல்லாம் செஞ்சீங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா?
இல்ல டேட்டாக்கள்லயுமே வந்து அப்ப இருவேறு டேட்டாக்கள் சொல்லும் போது அப்ப யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்?
களத்துல போய் விவசாயிகள்கிட்ட கேளுங்கம்மா, இழப்பீடு கிடைச்சுதான்னு கேளுங்க.
சட்டம் ஒழுங்கு, கொலை அப்படிங்கறது வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து கொலைகள் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றது வாடிக்கை தானே.
நீங்க சொல்வது போல இது ஒண்ணும் புதுசா நடக்கலங்கிறது உண்மைதான், நானும் ஏற்றுக்கொள்கிறேன். காலம் காலமாக நடந்துகிட்டு தான் வருது. ஆனால்
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அதாவது டெல்டா விவசாயிகள் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகள் சார்பில் இன்னைக்கு வந்து பெரிய விஷயமாக எடுக்கப்படுது. அப்போ நீங்களும் டெல்டாவுக்கு போயிருக்கீங்க, நிறைய விவசாயிகளை பார்த்துருக்கீங்க. ஸோ எதிர்கட்சி தலைவருமே வந்து அதாவது முதலமைச்சர் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. முதலமைச்சராக இருந்துட்டு அவர் போய் நேரா பார்க்கல அப்படிங்கிறது. அப்போ டெல்டா விவசாயிகளுடைய நிலை வந்து எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க நேரடியா பார்த்துருக்கீங்க.
அதாவது திமுக வந்து தொடர்ச்சியாகவே விவசாயிகளுக்காக எதுவுமே செய்யலை. பொதுவாகவே தமிழ்நாட்டில் நிறைய அவர்களுடைய நிர்வாகத்திறன் இல்லாததுனால எல்லா துறை வாரியாகவுமே பல சிக்கல்களை மக்கள் சந்திக்கிறாங்க. இப்போ குறிப்பா சொல்லணும்னா விவசாயிகள் மேல கூடுதலா அவங்க வந்து அக்கறை செலுத்தணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. மழை வருது அப்படிங்கிறத விட மழை வர்றதுக்கு முன்னாடியே வானிலை ஆய்வு மையங்கள் என்ன சொல்றாங்க, அதுக்கு ஏற்றாற் போல நெ நெல் கொள்முதல் செய்யப்பட்டதா, எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க, இதனால என்ன விளைவு ஏற்படும்? இப்ப விவசாயிகள் வந்து நஷ்டத்தை சந்திக்கிறாங்கல்ல, இந்த நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு அரசாங்கம் முக்கிய காரணமாயிடுது இல்ல. இப்ப நெல் கொள்முதல் நிலையங்கள்ல அறுநூறுல இருந்து எழுநூறு மூட்டைகள் தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு ஒரு நாளைக்கு.
ஆனா ஒரு டேட்டா ஒண்ணு சொல்றாங்க, ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் மூட்டைகள்,
ரெண்டாயிரம்னு ஆயிரம்னு சொல்றாங்க. சட்டமன்றத்துல இன்னும் பொய் கூடுதலாக ரெண்டாயிரம்னு சொல்லி கூட அமைச்சரே சொல்றாரு.
இரண்டாயிரம்.
ஆனா நேர்ல இப்ப நான் போய் பார்க்கும்போது அறுநூறுல இருந்து எழுநூறு தான் நடந்திருக்குங்கிறது உண்மை. இப்பதான், அதாவது எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அந்த இடத்துக்கு போன பிறகு துரிதப்படுத்தியிருக்காங்கிறது தான்.
அங்க மக்கள் அப்படிதான் சொல்றாங்களா?
நிச்சயமா அப்படிதான் சொல்றாங்க. நீங்க போனாலும் அதை தான் சொல்லுவாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு போன பிறகுதான் பணிகள் வந்து துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. ஞாயிறு அன்றுமே அந்த நெல் சென்டர்லாம் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, வேலைகள் நடக்க தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது. இதுல நிறைய பிரச்சனை, விவசாயிகளோட பிரச்சனைகள் வந்துங்க ரொம்ப நுணுக்கமானவை. அதை வந்து ஒரு விவசாயிகளால தான் நல்லா புரிஞ்சுக்க முடியும். இப்ப திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு விவசாயியா இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளை நுணுக்கமா புரிஞ்சு, இது எப்பமா இந்த இந்த நெல் ஏன் முளைச்சிருக்கு, ஏன் இதை வந்து தார்பாய் போட்டு மூடலை, இது தார்பாய் போட்டு மூடி இருந்தா முளைச்சிருக்காது, ஏன் நெல் சென்டர்ல இப்படி இருக்காங்க, இது எல்லாமே அவர் அணுகும் போது விவசாயிகளை நோக்கி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இப்ப உதயநிதி அவர்களோ அல்லது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோ இவங்கெல்லாம் நேர்ல திமுகவை சார்ந்தவர்கள்லாம் போகும்போது ரொம்பவே பேசுற விதம் கூட ஒருமையில பேசுறாங்க. நீ போயா, அமைச்சர் பேசுறதா அது, ஒரு விவசாயியை நோக்கி நீ போயா நீ போயா அப்படின்னு சொல்றது, ஒருமையில பேசுறதெல்லாம் இது வந்து அவர்களுக்கு மக்கள் வாக்களித்ததை நினைத்து வேதனைப்படுற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்க உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்ல வந்தா காது கொடுத்து கேட்கணும். அதுல போயிட்டு நீங்க தகுதி இவங்க இவங்க சொல்லி நம்ம கேட்க கூடாது அப்படி பார்த்தா விவசாயி தான் முதன்மையானவர்கள். அவர்கள் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பசி பட்டினியோட கடந்து செத்து போகணும்.
இல்ல எலெக்ஷன் வருது, இப்போ எதிர்கட்சிகள் வந்து என்னன்னா இந்த விவசாய நிலத்துல போய் வந்து அதுல ஏதாவது அரசியல் செய்யலாமான்னு பாக்குறாங்கிற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இதுல இதுல வந்து அரசியல் செய்வதற்கு அப்படின்னு ஒண்ணுமே கிடையாதுங்கம்மா. ஏன்னா மத்தவங்க பேசுறது தான் அரசியல். விவசாயிகள் வந்து அடிப்படை தேவைகளை கேட்கறாங்க. ஒரு தார்பாய் போட்டு மூடுறதுக்கு தார்பாய் இல்லைங்கிறாங்க. இது என்ன ஒரு பெரிய விஷயமா? சாக்கு பைகள் இல்லைங்கிறாங்க. போதிய அளவுக்கு சாக்கு பைகள் இல்லை. குடோன் அமைச்சு கொடுக்கல. தொடர்ச்சியாக இந்த நான்கரை ஆண்டுகள்ல ஒரு குடோன் கூட நீங்க சரியான முறையில அமைச்சு கொடுக்கல. நீங்க தற்காலிகமாக செட்டு மாதிரி போட்டிருக்க இடம் எல்லாமே ஒழுகக்கூடிய இடமாகவும் அது முறையானதாக இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு புகாரை வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு நிறுவனம், ஒரு சிபிசிஎல்ங்கிற ஒரு நிறுவனம் வந்து இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தரோன்னு சொல்லி தொகையெல்லாம் ஒதுக்கிட்டாங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சுட்டு மாநில அரசு மட்டும்தான் ஒப்புதல் கொடுத்தா உடனடியாக அந்த தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் நரிமணம்ங்கிற பகுதியில. அந்த இடத்துல விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து தேர்தல் வரைக்கும், அதாவது தேர்தலுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தா அது வந்து நாங்க ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே டிலே பண்றாங்க. இதே எடப்பாடியார் ஆட்சியா இருந்துச்சுன்னா ஆட்சிக்கு வந்த உடனே, அதாவது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே எங்களுக்கு இந்த தொகை கிடைச்சிருக்கும். நேற்று சொன்னதை இப்ப நான் லேட்டஸ்ட் நியூஸ் சொல்றேன், இது அவங்கள்ட்ட இருந்து களத்துல இருந்து வர்ற நியூஸ். அப்ப இவங்க என்னவா பாக்குறாங்க, திமுக என்னவா விவசாயிகளை பாக்குறாங்கன்னா, நாம ஒரு பக்கம் தேர்தல் சமயத்துல இவர்களுக்கான நன்மைகளை செய்வோம், இன்னொரு பக்கம் தே விவசாயிகளை வந்து நம்ம எப்படியும் அவங்க குடும்பங்களுக்கு வேற ஏதாவது நம்ம முறையில செஞ்சுக்கிட்டு நம்ம வா வாக்குகளை வாங்கிடுவோம். நம்ம வெளிப்படையா சொல்ல விரும்பல. ஏன்னா அவர்களுடைய நோக்கமே பணம் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து ஆட்சியில இருக்கும்போது எவ்வளவு கொள்ளடிக்க முடியுமோ கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப பணம் பேசிக்கும் நம்ம.
இல்ல, ஆனா செய்திகள்ல பாக்குறோம், கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ்ல வந்து நாற்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் இவ்வளோ அளவுக்கு வந்து நெல் கொள்முதல் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து கடந்த ஆட்சியை விட அதிகம்.
ம்
அதான் எவ்வளோ அதிகம்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும், அதை விட கூடுதலா தான் நாங்க வந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம். அப்ப எதிர்கட்சிகள் சொல்றது பொய் அப்படின்னு சொல்றாரு.
இல்லைம்மா, நீங்க ஒட்டுமொத்த ஜிடிபியில பாத்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ்ல தான் இருக்கு. நீங்க டெல்டா பகுதியுடைய வளர்ச்சி, நீங்க மேற்கு மண்டலத்துல உள்ள வளர்ச்சியை விட இங்க டெல்டா பகுதியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நெகட்டிவ்ல தான் இருக்கு. திமுகவுடைய டேட்டாவை தயவு செய்து யாருமே வெளியில எடுத்துட்டு போகாதீங்க. அது முழுவதுமாக அவர்களுக்கு ஃபேவரா இருக்க மாதிரி நிறைய விஷயத்த திரிச்சு திரிச்சு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கே நான் சொன்னேன், அறுநூறுல இருந்து எழுநூறு மூட்டை தான் நெல் கொள்முதல் செய்யப்படுதுன்னா அதை இவங்க ரெண்டாயிரம் மூட்டைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துலயே நீங்க புரிஞ்சுக்கிங்க. அப்ப அங்கேயே வந்து இவர்கள் சொல்ற நிறைய விஷயங்கள் பொய்யானதாக இருக்கு. அதை ஆய்வுக்கு உட்படுத்தணுங்கிற இவங்க சொல்லக்கூடிய தகவல்களை எல்லாம் நீங்க வந்து, ஏன்னா சட்டமன்றத்திலேயே பொய் சொல்றவங்க மற்றதெல்லாம் எப்படி உண்மை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப குடோன் அமைச்சு கொடுத்தாங்க சென்ற ஆட்சியில வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் திருவாரூர் மாவட்டத்திலையும் ரெண்டு ஏசியாவிலேயே மிகப்பெரிய அளவுல அதிமுக ஆட்சியில குடோன் அமைத்து கொடுக்கப்பட்டது. இதை வந்து இதை மக்கள் வந்து புகழ்றாங்க. ஏன் புகழ்றாங்கன்னா உண்மை இது. கஜா புயல்ல அந்த குடோன் பாதிக்கப்பட்டிருந்த கூட திருப்பி ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க, திருப்பி சரி செய்து பழுது பார்த்து மறுபடியும் கொடுத்துருக்காங்க. அப்ப ஒவ்வொரு இட இவங்க வந்து தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது போல அந்த குவிண்டாலுக்கு நாங்க மூவாயிரம் ரூபாய் தருவோம் அப்படிங்கிறதோ ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய், இது இதையே வந்து லேட் பண்ணி கடைசியில, அதாவது இந்த ஓட்டுக்காக விவசாயிகளை காக்க வச்சிருக்காங்கல்ல, இந்த டைம் அப்படிங்கிறது எவ்வளவு பேர் தற்கொலைக்கு தூண்டுது, அதை நினைச்சு பாருங்க. நான் சொன்னேன் இந்த சிபிசிஎல் நரிமணம் இது வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களாம். இந்த தொகை வரும் வரும் வரும்னு ஆசையை காமிச்சு காமிச்சு ஏமாத்துறாங்க, எங்களை அலைக்கழிக்கிறாங்க, நாங்க செய்யாத போராட்டம் இல்லை, அவ்வளவு உண்ணாவிரதம் இருந்துட்டோம், எல்லாம் செஞ்சுட்டோம், இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியலங்கிறத கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு விவசாயிகள் இருக்காங்க.
இல்ல, வேளாண்மைக்குன்னு தனி பட்ஜெட்டு.
அதைத்தாமா நானும் சொல்றேன், தனி பட்ஜெட் போட்டு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்குனீங்களே, அந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோடியில என்னெல்லாம் செஞ்சீங்கிறத ஒரு வெள்ளை அறிக்கை தர முடியுமா திமுக? தூர்வாரம் பணின்னு சொல்லிட்டு தூர்வாரம் பணியே இங்க அங்க சரியான முறையிலே நடக்கல. அதிமுக காட்சியில ஆட்சியில இருக்கும்போது எப்படி நடந்தது தூர்வாரும் பணிகள்? அந்தந்த விவசாய சங்கத்திட்ட கொடுத்தாங்க.
ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வித்தியாசத்துல இருந்தாலும் அந்தந்த சங்கங்கள் எடுத்து அங்க என்ன தேவையோ அதை டிஸ்கஸ் பண்ணி கலந்தாய்வு பண்ணி சரியான முறையில தூர்வாரம் பண்ணி நடந்தது. இப்ப என்ன நடக்குது? கட்சிக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. திமுக கட்சிக்காரங்கள்ட்ட தூர்வாரம் பண்ணியே கொடுத்தாச்சு. அதுக்கு ஒதுக்குற நிதி ஏழாயிரம் கோடி தூர்வாரம் பணிக்கு மட்டும். அங்க ஆகாய தாமரைகள் கூட ஒழிக்கப்படலை, அங்க பன்றிகள் தொல்லை தாங்க முடியல, நிறைய குற்றங்கள் விவசாய. அதை தான் சொல்றேனே, இது இது நீங்க கேள்வி கேட்கும் போது நான் பதிலா சொல்லும் போது நான் டெல்டா பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால நான் நான் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னால நுணுக்கமா பேச முடியுது, சொல்ல முடியுது. ஆனா அந்த நுணுக்கமாக பேசணும் அப்படின்னா அது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ தெரியல, அந்த சீரியஸ்னஸ் இல்லை. விவசாயிகள் வந்து அவங்க வந்து லாபத்துக்காக செய்யலாமா, அது வந்து அவங்க உணர்வு பூர்வமாக உணவளிக்கும் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயம் ஒரு தொழில் கிடையாது.
அங்க இருக்கிற மக்களுமே வந்து அரசு சார்ந்த அதிகாரிகள் வந்து பார்க்கல, அந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களா? அரசு அதிகாரிகள் வந்து தேவைகளை கேட்கணுங்கிற கோரிக்கை சொன்னாங்களா?
நான் இந்த இந்த ஒரு விஷயத்தையே சொல்றேனே, ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ஒதுக்கியிருக்காங்க. வாரம் வாரம் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறது என்ன, அவங்க எடுக்கிற முன்ன நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. ஏன் காது கொடுத்து வாங்கல, ஏன் அவர்களுக்கான தொகையை ஏன் கொடுக்க மாட்டாங்க? அப்ப இது மாதிரி தான் விவசாயிகள் இன்னைக்கு வந்து உரத்தட்டுப்பாடு வந்துட்டு பல விஷயத்த அவங்க அடுக்கிக்கிட்டே போறாங்க. ஆஹ் இன்னைக்கு மிஷின் அறுவடை எந்திரம், நீங்க எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துட்டு என்னென்னவோ பண்றோம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது இன்னைக்கு விவசாயிகளின் தேவைகளை அறிந்து அவங்க தனியார்கிட்ட போயிட்டு இருக்காங்க எந்திரம் இல்லாம. அப்ப அந்த எந்திரங்களை அமைச்சு கொடுக்கலாம். அப்புறம் போக்குவரத்துக்கு, அதாவது என்னன்னா சாலைகள் சரியா இல்லை, லாரி கிடையாது, வாகனம் இல்லைங்கிறாங்க. இங்கேருந்து நாங்க எடுத்துட்டு போறதுக்கு வாகனம் கிடையாது.
ஆனா அவங்க டேட்டாலாம் சொல்லும்போது வேளாண் வளர்ச்சி வந்து ஃபோர் பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிலாம் டேட்டாலாம் வைக்கும்போது அப்போ முன்னாடி ஆட்சி காலத்தை விட இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அந்த வாகனம்
இப்ப பாக்குற மக்களுக்குமே அப்படிதானே அண்டர்ஸ்டாண்டபிள்.
இல்லம்மா, நீங்க பர்டிகுலர் ஜிடிபி வந்து நான் எடுத்து தர்றேன், நானே உங்களுக்கு எடுத்து தர்றேன். மைனஸ் ஃபைவ்ல இருக்கு. நீங்க விவசாயம் சார்ந்து டெல்டா பகுதியுடைய வளர்ச்சியில நிச்சயமாக நெகட்டிவ்ல தான் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் ப்ராப்பர் டேட்டா உங்களுக்கு தரேன், தரவுகளை தரேன். அவங்க சொல்றது வந்து மண்டல வாரியாக நான் சொல்லும் போது இந்த டெல்டா மண்டலத்தை குறிப்பாக சொல்றேன். நான் டெல்டாக்காரன் நான் டெல்டாக்காரன்னு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், நீங்க பார்த்துருக்கலாம். அது இல்லை, அதல்ல. அப்படி சொல்லிக்கிறதுனால அவர் ஒரு டெல்டாக்காரரா மாற முடியாது. அவர் எப்ப மாறலாம்னா, நான் இப்ப சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவங்க காதுல கூட கேட்டிருக்க மாட்டாங்க.
இல்ல டேட்டாக்கள்லயுமே வந்து அப்போ இருவேறு டேட்டாக்கள் சொல்லும் போது அப்ப யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்?
களத்துல போய் விவசாயிகள்கிட்ட கேளுங்கம்மா, இழப்பீடு கிடைச்சுதான்னு கேளுங்க. இழப்பீடு எப்படி கொடுக்குறாங்க, முப்பத்தி மூணு சதவீதம் இழப்பீடுன்னு சொல்லியிருக்காங்களே, அந்த இழப்பீடு சரியான முறையில கிடைச்சுதா அப்படின்னு கேளுங்க. கணக்கு காட்டுறதுக்காக ஒரு ஊருக்கு ரெண்டு பேருக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் பணம் கரெக்டா கிடைச்சுதான்னு கேளுங்க. அல்லது அவர்களுக்கு லோன் அப்படிங்கிறது வருஷா வருஷம் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் லோன் கூட கொடுக்கல. நகையை அடமானம் வச்சுட்டு தான் அவங்க நிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு மழையினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்னால அந்த நகையை அவங்க மீட்க முடியுமா, அல்லது அடுத்தவங்களுக்கு லாபம் கிடைக்குமா, அல்லது மகசூல் பண்ண முடியுமா? எல்லா இடத்துலையுமே பல்வேறு பிரச்சனைகளோட இருக்காங்க. இந்த இந்த இன்சூரன்ஸ் கம்பெனில கூட ஆஹ் கனிமொழி அவர்களோட இன்வால்மெண்ட் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. நீங்க இல்லாத இடமே இல்லை, எங்கெங்கெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அங்கெல்லாம் நீங்க இருக்கீங்க.
அப்போ ஒட்டுமொத்தமா டெல்டா சார்ந்து அந்த பகுதி மக்கள் வந்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு அதிருப்தியில தான் இருக்கிறாங்களா?
அதாவதுங்க, டெல்டா மக்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல் ரொம்ப நல்லவங்க. விவசாயத்தை நம்பி அவங்க அவங்களோட விவசாயத்தையே பண்ணி லாப நட்டம் இல்லாம மக்களுக்காக இருக்கக்கூடிய மனோ மனோவியலா அவங்க ரொம்பவே இன்னோசன்ட் பீப்புள்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி இருக்கிறதுனால அவர் அந்த ஊர்ல பிறந்துட்டாரு. திருவாரூர்ல கருணாநிதி அவர்கள் பிறந்ததுனால திருவாரூர் வந்து நிச்சயமாக நீங்க டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லும்போது திருவாரூர்லாம் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாகத்தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு அப்படியே மாறி இருக்கு. அதுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, திருத்துறைப்பூண்டிலாம் கம்யூனிஸ்ட் கோட்டை தான், நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, அது நான் பிறந்த ஊர். அந்த ஊர்ல அதிமுகவை சார்ந்த முன்னால இருந்த தலைவர்கள் வரும்போது உள்ள கூட்டத்துக்கும் இப்ப திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் லேட்டஸ்டா பிரச்சாரம் வந்தாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கும் உள்ள வித்தியாசமே மிக அதிகம்.
அதிகமா வந்தாங்களா?
அதுதான் அது அந்த களம் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கல்ல, அவர்களுக்கு எதிராக களம் மாறி இருக்கான்னு கேட்டீங்களா, அதற்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
ம்.
அவ்வளவு கூட்டம் கா நடந்து வராங்க. சுற்றி அது ஒரு நகரம், அது சுற்றி கிராமங்கள். அந்த கிராமத்திலிருந்து மக்கள் வந்து நடந்தே ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கூட நடந்து வந்து முன்னாள் முதல்வரை பார்க்கணும்.
இப்போல்லாம் வருகிற கூட்டம் அப்படிங்கறது அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆகாதுன்னு தானே சொல்லிக்கிறாங்க.
இல்ல, அதுல வித்தியாசம் இருக்குல்ல. வருகிற கூட்டம் அப்படிங்கிறது யாரை பார்க்க வருகிறதுங்கிற வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஒரு நடிகரையோ ஒரு நடிகையோ பார்க்க வருகிற கூட்டம் அப்படிங்கிறது அது ஒரு ரசிகர்கள் ரசிகர் கூட்டமாக இருக்கலாம், சினிமா ஈர்ப்பு, சினிமா கவர்ச்சியில வரக்கூடிய கூட்டமாக இருக்கலாம். ஒரு முன்னாள் முதல்வர் வராரு, ஒரு அரசியலை மட்டுமே சார்ந்தவர், எந்த வேறு பின்புலமும் கிடையாது. திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சினிமா துறைக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அரசியல் சார்ந்து இந்த கூட்டம் பெருசு.
அரசியல் சார்ந்து வள அவரோட வளர்ச்சிங்கிறது அவர் சிறு வயதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து உச்சத்துக்கு போய் அவர் வந்து ஒரு முதல்வராக வந்திருக்காரு, இருந்தவர். அப்படிங்கும் போது அவரை பார்க்க வேண்டும்ன்றதுல வந்து நிறைய உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு நாங்க வந்து ஏழரை சதவீத இடஒதுக்கீடுல எங்க வீட்டு பிள்ளைங்க மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க, அதுக்காக நாங்க பார்க்கணும்னு வரலாம். அல்லது இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இங்க டெல்டா பகுதியை மாத்தினவர் அவரு, அவருக்காக அதுக்காக நாங்க பார்க்க வரோம்னு பார்க்க வரலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே விவசாயிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை உடனடியாக செஞ்சாங்க. இப்ப கஜா புயல் சமயத்துல கூட கால்நடைகளுக்கு உணவு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே சேலம் திருவண்ணாமலையிலேருந்து வைக்கோல்லாம் ஏற்றி வரப்பட்டது. இதை விட நான் எவ்வளவு சொல்ல முடியும்?
ஆனா திமுகவினர் வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்களே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மட்டும் இல்ல, இனி வர காலங்கள்லயும் எங்களோட ஆட்சி தான், அந்த அளவுக்கு அவங்க கான்பிடென்ட்டா இருக்காங்கல்ல.
அதாவது இல்ல, கான்பிடென்ட் அப்படிங்கிறதுங்க அது அது எல்லாருக்குள்ளயுமே இருக்கும் தான். அது அதை நம்ம யார்கிட்டையும் போய் தடுக்க முடியாதுல்ல. அது எல்லா கட்சியினருக்குமே நம்ம தான் வருவோம், நம்ம தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். ஆனா இந்த நாலரை வருஷம் ஆட்சி செய்தது எப்படி, இவர்கள் ஆட்சியினால இவங்க வரப்போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக மக்கள் மத்தியில இவர்களுக்கு எதிர்ப்பலை அதிகமாகிக்கிட்டே வருது, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு வருது.
இப்ப கரூர் சம்பவம் உட்பட சொல்றேன், அது சிபிஐ விசாரணைக்கு உட்பட்டு இருந்தாலுமே சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத வந்து நாம ஆங்காங்க தினம் தினம் கொலைகள் நடந்துகிட்டு இருந்ததை வச்சு நம்ம பேசிட்டு இருந்தோம், தொடர்ச்சியா பேசுறோம். கொலை இல்லாத நாளே இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எட்டு வயசு குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, எண்பது வயசு மூதாட்டிக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை, பெண்கள் பாதுகாப்பு இங்க மிக மோசமாக இருக்கு. இது எல்லாத்த பத்தி நம்ம பேசுறோம். அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கும் போது இந்த இந்த கரூர் இன்சிடென்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஏதோ ஒரு டெக்னிக் யூஸ் பண்றாங்கன்னு தான் தெரியுதே தவிர,
இல்ல, சட்டம் ஒழுங்கு, கொலை அப்படிங்கறது வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் வந்து கொலைகள் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றது வாடிக்கை தானேன்னு அவங்க சொல்றாங்க.
நீங்க நல்லா கவனிக்கணுமா, சதவீதம் தான்.
ம்.
இப்ப போதைப் பொருள் புழக்கமா இருக்கட்டும், குடி நோயாளிகளோட எண்ணிக்கையா இருக்கட்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளா இருக்கட்டும், நீங்க போன ஆட்சியில எத்தனை சதவீதத்துல இருந்தது, இப்ப எவ்வளவு சதவீதத்துல இருக்கு, இதைத்தான் நம்ம பார்க்கணும். நீங்க சொல்வது போல இது ஒண்ணும் புதுசா நடக்கலைங்கிறது உண்மைதான், நானும் ஏற்றுக்கொள்கிறேன். காலம் காலமாக நடந்துகிட்டு தான் வருது. கிரைம்ஸுங்கிறது வேறதான், போதைப் பொருள் புழக்கம் வேறதான், அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆனால் இந்த நான்கரை ஆண்டுகளுக்குள்ள போதைப் பொருள் புழக்கத்தோட அளவு எவ்வளவு உயர்ந்திருக்கு? ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஏழு பர்சன்ட் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இருபத்தி நாலு பர்சன்ட் ஆயிருக்கு. அப்ப என்ன சொல்லுவீங்க? யார் காரணம் அதுக்கு? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. எல்லாமே நம்ம சொல்லல, ஆய்வுகள் புகார்களின் அடிப்படையில சொல்றேன். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பட்டியலின பெண்களை வந்து பெண்களுக்கு இழைக்க அந்த பாலியல் துன்புறுத்தல் இருக்கு பாருங்க, அது அதிகமாயிருக்கு. பாலியல் வன்கொடுமை அந்த அந்த பட்டியலின மக்கள் மேல அதிகமாக வைக்கப்படுகிறது. அதை மறைக்கிறாங்க. அதை ஆட்சியாளர்கள் உதவியோட அவங்க காவல் நிலையத்துக்கே வந்து புகார் கொடுத்தா கூட அந்த புகார்களை ஏற்பதில்லை, அந்த புகாரை வாங்க கூட மாட்டுறாங்க, பஞ்சாயத்து பேசி அனுப்புறாங்க. அங்க உள்ள திமுகவுடைய கட்சிக்காரவங்க ஆம் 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 இல்லையா அதை வச்சுதான் அங்க புகாரை எடுக்கிறதா எஃப்ஐஆர் போடுறதா போடுறது இல்லையாங்கிறதே காவல் நிலையம் முடிவெடுக்குது. அப்ப இன்டர்லிங்க், ஒரு இண்டிபெண்டன்சி கிடையாது. ஒரு காவல்துறை தனியாக சுதந்திரமாக செயல்பட்டாதான் நம்ம மக்கள் வந்து நிம்மதியா வாழ முடியும். அந்த இடத்துல கூட தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா துறைகளையும் தனக்கு கீழே வச்சு, அதாவது துறைகள் எல்லாம் அரசோட லிங்கா இருக்கிறது வேற, ஒரு கட்சியுடைய லிங்கா இருக்கிறதுங்கிறது வேற. திமுகங்கிற கட்சியோட ஒரு காவல் நிலையம் லிங்கா இருந்துச்சுன்னா அங்க எங்க இருக்கும் மக்கள் பாதுகாப்பு இருக்கும்? மக்கள் பயந்து பயந்து நடந்துக்க வேண்டியதா இருக்கு. பயந்து பயந்து ஒரு புகார் கொடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, எங்க இருந்தாலும் இவனுங்களுக்கு தெரிஞ்சிடும், இவனுங்க அப்படி பண்ணிடுவானுங்க, ஒரு அச்சத்தோடய வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு மக்கள் இருக்காங்க. இது மிகப்பெரிய எதிர்ப்பலை நீங்க ஏற்படுத்தி இருக்கு. தலைவர்கள் கூட, அதாவது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட பாருங்க, ஒரு கட்சியுடைய மாநில தலைவர், அவர் வந்து ஒரு உளவுத்துறை எங்க போனுச்சு, என்ன செய்தது, எப்படி நடந்திருக்கும்? ஒரு ஆறரை மணி இருட்டு டைம் கிடையாது, நடுராத்திரி எல்லாம் கிடையாது. நம்ம அந்த கொலையாளிகள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே அங்க நோட்டமிட்டதற்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அங்க உளவுத்துறை என்ன செய்தது?
அப்ப உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருக்கு. நிறைய விஷயத்தை அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த ஆட்சி கரூர்லயும் உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிச்சுதான்.
கரூர்லயுமே உளவுத்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்றாங்க.
அப்ப இவ ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி திறமை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களோட கான்பிடன்ட் பணத்தை மட்டும் வச்சு சொல்றாங்க. திமுகவோட கான்பிடன்ட் நல்லா கொள்ள அடிச்சுட்டோம், நம்ம ஓட்டுக்கு தொகையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து பணத்தை அடிச்சு ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்பவே நம்பிக்கையோட சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்துல மக்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க பணமே கொடுத்தாலும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறது.
அடுத்ததா விஜய், நீங்க வந்து சீமானவர்களுக்கு முன்பு இருந்தே வந்து விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் செய்த ஒருவர். அப்போ இப்போ வந்து இந்த கரூர் இஷ்யூ, அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு ஆஹ் பாதிக்கப்பட்ட குடும்பம் அவங்கள வந்து சென்னைக்கு, அதாவது மாமல்லபுரத்துக்கு வரவழைச்சு இங்க வந்து சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கும் போது இது வந்து முதல்ல சிபிஐ விசாரணை நடக்கும் போது இவங்களை அழைப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது சரியானதா அப்படிங்கிறத பார்க்கணும். விசாரணை போயிட்டு இருக்கும்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட நேரடியாக வந்து இங்க அழைச்சி பேசுறதுங்கிறது, நீங்க நார்மலா போய் அவங்க வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்க போறதுங்கிறது வேற மாதிரி இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும். சரி, அதை விட்டுருவோம். ஆனா இதுல வந்து நம்ம இவர் ஏன் சந்திச்சாரு, ஏன் ஏன் ஆறுதல் தெரிவிச்சாரு இப்படிங்கிற முறையெல்லாம் நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ண நான் விரும்பல. ஏன்னா முன்னாடி செய்ய வேண்டிய பல விஷயத்த செய்யாததுனால ஏற்பட்டதோட விளைவு நாற்பத்தோரு உயிர் போயிட்டு. இந்த நாற்பத்தோரு உயிர் போன பிறகு நீங்க என்ன செய்தாலும் அது ஈடு செய்ய முடியாது. நீங்க பணம் கொடுக்கலாம், அவங்க குடும்பத்துக்கு நல்ல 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 திட்டங்களை நான் செய்யறேன், நல்லது கெட்டது எல்லாமே செய்யறேன்னு சொல்லலாம். எது செய்தாலும் அந்த உயிர் அப்படிங்கிறதுக்கு நம்ம எதையுமே வந்து சமமா கொண்டு வந்து வைக்க முடியாது. இதே இவர் இன்னும் தெளிவாக அரசியல் கூட்டம் அப்படிங்கிறதுக்கும் ரசிகர்களை வச்சு கூட்டம் போடுறங்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதல்ல பிரிச்சு எடுத்து, நான் அரசியலுக்குள்ள வந்துட்டேன், எனக்குன்னு வர்ற கூட்டம் வந்து நான் இனிமே என்னை எப்ப வேணாலும் நீங்க பார்க்கலாம், நான் மக்களுக்கான பணியில வந்துட்டேன். அப்ப நீங்க ஒரு இடத்துல வந்து கூடி உங்க ஊருக்கு வரேன்னு நீங்க என்ன என்னை ஒரு திரைப்பட நடிகராக பார்க்க வராம அரசியலை உற்று நோக்குபவர்கள், என்னுடைய தாவக கட்சியில இருக்கிறவங்க, அரசியலை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கன்னு ஒரு சொல்லி இருந்திருக்கலாம், வழி நடத்தி இருந்திருக்கலாம்.
வழி நடத்திருக்கலாம் அந்த மாதிரி. ஆஹ்
இந்த இந்த மிஸ்டேக்ஸ் வந்து டெஃபினட்டா மிஸ்டேக்ஸ் தான். அது what ever, அவங்க முன்கூட்டியே நிறைய விஷயத்த வந்து பண்ணியிருந்திருக்கணும். அதெல்லாம் அவங்க பண்ணலை அப்படிங்கிறது ஒரு வருத்தம் இருக்கு. அனுமதி வந்து முதல் நாள் தான் கொடுத்தாங்க, அதனாலதான் நாங்க வந்து ஏற்பாடுகள் செய்ய முடியலன்னு அவங்க கட்சி சார்பாக சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க செய்தி பார்த்துருக்கலாம், ஒரு நாளைக்கு முன்னாடி தான் அனுமதி கொடுக்குறாங்க, அதனால முன்னேற்பாடுகள் செய்ய முடியல அப்படிங்கிறதெல்லாம் சரியான முறை கிடையாது.
ம்
நீங்க நீங்க முதல்ல பயிற்சி அரசியல்னா என்னங்கிறது இதுக்குள்ளெல்லாம் நிறைய டீப்பா போக வேண்டி இருக்குன்னு நான் சொல்றேன். அதை தான் தொடர்ச்சியா சொல்றேன். நான் எதிர்க்கவே இல்லை. நான் இன்னைக்கும் என்ன சொல்றேன், இளைஞர்களை அரசியல் படுத்துவது சினிமா நடிகர்கள் போன்றவர்கள் வரும்போது ஒரு சுலபமான ஒன்று தான்.
ஒரு பிரபலமாகவும் இருந்து அவங்க நல்ல அரசியல் நல்ல அரசியலை நல்ல அறிவோடையும் அனுபவத்தோடையும் ஞானத்தோடையும் ஒரு கூட்டம் தன்னை சுற்றி உள்ளவர்கள் இருக்காங்களா, அவங்க சரியான நபர்களாகவும் தேர்வு செய்து அவங்க மூலமா அவர் போனாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியையும் எழுச்சியையும் நாட்டுல உருவாக்கலாம்.
விஜய்க்கு வந்து தலைமை பண்பே இல்லைன்னு நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க சொல்றதையும் பார்த்தாவே அவருக்கு வந்து அப்ப அந்த அனுபவம் வந்து கம்மியா இருக்கு, அந்த முன்முடிவுகள் வந்து இன்னும் சரியா எடுக்க தெரியலையா?
நான் தான் சொல்றேனேங்க, இப்ப அவர் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேல ஒரு திரைப்படத்துறையில ஒரு மிக உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப அவர் வந்திருக்கிறது வேறு துறை. இந்த துறையில நான் வந்த உடனே நான் முதன்மையான ஆளா வரும்னு நினைக்க கூடாது. ஒரு அனுபவம் மிக்க, நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? திமுகவை எதிர்க்கிறீங்கல்ல, அப்பனா அதிமுகவுக்கு ஆதரவா வாங்க, ஒரு பக்கமா நில்லுங்க. ஒரு பக்கமா நின்னு சேர்ந்து ஒரு அனுபவமிக்க அரசியல் கட்சி தலைவர், அனுபவமிக்க ஒரு முன்னாள் முதல்வர், அவர் கூட இருந்து நீங்க அரசியல பயிலலாமே.
அதிமுகவோட கூட்டணிக்கு வந்தா டெபியூட்டி சிஎம் போஸ்ட் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப டெபியூட்டி சிஎம் போஸ்டிங் கிடைச்சா அப்போ நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அனுபவம் கம்மி, அப்போ இப்பவே டெபியூட்டி சிஎம் போஸ்டிங்லாம் கொடுப்பாங்களா? அதுக்கு அவர் தகுதியானவர் தானா? அது எப்படி?
இல்ல, அதுக்கு நான் விடை சொல்லக்கூடாதுங்க. அது அதிமுகவை சார்ந்தவர்கள் தான் சொல்ல முடியும். அதுவும் குறிப்பாக பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளர் சொல்ல வேண்டிய ஆன்சர் அது. அது அதாவது மொத கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது, அப்புறம் சீட்டுகள் என்னங்கிறது, அப்புறம்
இல்ல, விஜய்க்கான அந்த பிரபலம் அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல நான் நான் என்னை என்ன என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன்.
ம்
எடுத்த உடனே துணை முதல்வர் அப்படிங்க, துணை முதல்வர்னு ஒரு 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 இதே இல்லை, போஸ்டிங் இல்லை. ஆக்சுவலா துணை முதல்வர் உருவாக்கப்பட்ட பதவி தானே தவிர துணை முதல்வர்னு ஒண்ணு இல்லை.
ஓகே
அதை முதல் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நீங்க பைதவே துணை முதல்வர் அப்படின்னு கொண்டுட்டு போனாலும் அது வந்து ஒரு பிரபலத்துக்காக கொடுக்கப்பட்டதா தான் இருக்குமே தவிர, இன்னைக்கு எப்படி வந்து ஆஹ் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் கருணாநிதி அவர்களுடைய பேரன்னு சொல்லி உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் கிடைச்சிருக்கோ, அதே மாதிரி ஒரு பிரபலத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பதவியா தான் இருக்குமே தவிர, இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ச்சியாக போராட்டங்களை பண்ணி மக்களுக்காக சிறைக்கு போய் மக்களுக்காக நிறைய விஷயத்த இழந்து அதன் பிறகு கிடைத்த ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல்ல மக்களுக்கான நபருக்கு கிடைத்த ஒரு பதவியாக பார்க்கப்படாதுங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன்.
ஓகே.
அது வந்து ஒரு பிரபலம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கணும்னா அது என்ன பண்றதுங்க, இயல்பு அப்படித்தானே போயிட்டு இருக்கு. அதனால அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் இண்டிவிஜுவலா என்னோட ஆன்சர் வந்து நிச்சயமாக இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள்ல இருந்து இருபது ஆண்டுகள் அரசியல்ல பயணம் செய்யணும். அதன் மூலமாக மக்களுக்கு இப்ப இன்னைக்கு நாற்பத்தி ஒரு உயிர் போயிட்டு அப்படிங்கிறதுக்கு போய் இவர் மன்னிப்பு கேட்கறதே தவறுன்னு சொல்றேன். இப்ப மன்னிப்பு கேட்கும் போது என்ன ஆயிடுது, இவர் தான் காரணங்கிற மாதிரி ஆயிடுது இல்ல. ஒரு ஒரு முதிர்ச்சியான ஒரு பாலிடிக்ஸ்குள்ள அவர் இன்னும் வரல. அதனால நிறைய லேர்ன் பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய லேர்னிங் இருக்கு. இது அரசியல் சாதாரண விஷயம் இல்லை, இது நீண்ட நெடுந்தூர பயணம். இந்த பயணத்துல பயணிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தனி திறமையும் மக்கள் மீது அதீத பற்றும் இருக்கணும்.
அதிமுகவோட கூட்டணி வர்றது அவருக்கு சரியான ஆப்ஷனா இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களை போன்றவரோட ஒப்பீனியன். Because எதிரி எதிர்க்கிறீங்க, எதிர்க்கிறவங்களை எப்பவுமே எதிர்க்க போறது யாரு?
AIADMK.
ஆ தென் அதுல ஒன்றும் டவுட் இல்லைல்ல. அப்ப அதனால அவங்க கூட சேர்ந்திருந்தா ஓரளவுக்கு மக்களுக்கான நம்ம ஒரு பிரதிநிதிகளை உருவாக்கலாம், மக்கள் பிரதிநிதிகள் வரலாம் உங்க கட்சியிலையும். இல்லைன்னா வேஸ்ட் தானே. நிச்சயமா ஒரு எம்எல்ஏ வர்றது கூட டவுட் ஆயிடும். ஏன்னா எல்லாம் வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வாக்கு வங்கி ஒரே இடத்துல இருக்கா? இல்ல, பரவலா இருக்கு. அந்த பரவலா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் போகுமே தவிர அதனால போய் வெற்றி வாகை சூட முடியாது. ஏன்னா யார் வெற்றியாவது கெடுக்கலாம், ஆனா அவங்க வெற்றியாளராக வர முடியாது. அதே இது அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது நிச்சயமாக அவங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் வரும். ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏக்களை உருவாக்க முடியும், அரசியலை பயில முடியும், எல்லாமே இருக்குல்ல.
அப்ப விஜய்க்கு இருக்கக்கூடிய பிரபலம் வந்து சிங்கிள் மெஜாரிட்டியா ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மாறாது அப்படின்றது உங்களோட பாயிண்ட்.
அது மாறவே மாறாதுங்க. நீங்க தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவானவர்கள், மிக மிக தெளிவானவர்கள். நீங்க அந்த இடத்தெல்லாம் நீங்க குறைவா எடை போடவே முடியாது. நிச்சயமாக ஒரு தனி பெரும்பான்மை வரலாம், வர முடியாதுன்னு சொல்லல. Not now, இப்போதைக்கு இல்ல.
ம்.
இப் இல்ல இப்போதைக்கு இல்ல.
சிச்சுவேஷன் அப்படி இல்லை.
இப்போதைக்கு இல்லைன்னா ஒரு அரசியல் தலைவராக எப்படி எடுத்துக்க முடியும் அவரை? ஒரு அரசியல் தலைவராக எப்படி எடுத்துக்க முடியும்? நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், சினிமாவை சினிமாவா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் பல இடங்கள்ல வந்து சினிமாவுல வந்து புகைப்பிடிக்கிற பழக்கம், அந்த புகைப்பிடிக்கிற காட்சி வந்து எக்ஸ்ட்ரீமா போகுது, அதை ப்ரொமோட் பண்ற மாதிரி வரிகள் வந்ததை தான் நான் எதிர்த்தேன்.
ம்.
நான் எதிர்த்தது வந்து சட்டத்திற்கு என் சட்டத்துல என்ன இருக்கோ அதை அது அதை அதுபடி போனேன். அதாவது ப்ரொமோட் பண்ணக்கூடாது, சிகரெட்டையோ லிக்கரையோ நீங்க எதையுமே வந்து விளம்பரங்களோ ப்ரொமோஷன்ஸோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸு. அப்ப அதன் அடிப்படையில இருக்கும்போது பத்த வச்சு புகை இழுத்தா பவர் கிக்கு அப்படிங்கிற வரியை எப்படி வைக்கலாம் அப்படின்னது என்னுடைய சரியான கேள்வி. அது அது சரியா இருந்ததுனாலதான் நீக்கப்பட்டது, அந்த வரிகள்லாம் அந்த பாடல்ல இருந்து நீக்கப்பட்டது. இதுல வந்து நீங்க விஜய் அப்படிங்கிற ஒரு தனி பர்சனையோ தனி மனிதனையோ நான் இன்வால்வ் பண்ணல. அது ஒரு பாடல், அந்த பாடல்ல அந்த வரி இருக்கக்கூடாது அப்படின்னது. இதுல கூடுதலாக ஒரு ஒரு வேல்யூ ஆட் பண்ற மாதிரி இதுல விஜய் வர்றாரு அப்படிங்கும் போது அதுக்கு இன்னும் வந்து கவனிப்பாளர்கள் அதிகமாயிடுறாங்க. அதை கவனிக்கிறவங்க, அந்த வரியை கவனிக்கிறவங்க, அந்த வரியை பாடக்கூடிய சின்ன சின்ன பசங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுதுங்கும் போது இது வேண்டாம், இது கூடாதுங்கிறத நான் கண்டிச்சு என்னைக்குமே கண்டிப்பான்னு வச்சுங்களேன்.
ம்.
நான் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேர்தலுக்காக ஓட்டுக்காக அப்படிலாம் கிடையாது. ராஜேஸ்வரி பிரியா மக்களுக்காக, என்னுடைய பிரதிபலனோ என்னுடைய எதிர்காலமோ அப்படிங்கிறதெல்லாம் நான் எதை குறித்துமே நான் கவலைப்படுறதெல்லாம் கிடையாது.
மக்கள் நலன்.
மக்கள் நலன் அப்படிங்கிற விஷயத்துல கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நான் இருப்பேன். அதுல நான் வெரி ஸ்ட்ராங்கா இருக்கேன். அதனால அதை நம்ம எதிர்த்தோம், அதை நீக்கணும். மற்றபடி எனக்கும் விஜய் அவர்களுக்கும் எந்த விதமான ஒரு எனக்கு அவர் நான் இருக்கிற துறை அரசியல், என்ன வேற எந்த துறையிலையும் தெரியாது. நான் சினிமா துறையை சார்ந்தவர் கிடையாது. நான் ஒரு சாதாரண பின்னணியிலேருந்து வந்த ஒரு பெண்ணு. எனக்கு ஒரு குடும்ப பின்னணி கிடையாது.
எல் எல்லாத்துலயுமே நான் நான் வந்து எனக்கு அவங்க எதிரி இவங்க எதிரின்னு எனக்கு யாருமே கிடையாது. நான் மனிதர்கள் அனைவரையும் நேசிக்கக்கூடியவர். ஏன் இதெல்லாம் பண்ணல, ஏன் இதை சரியா செய்யல, ஏன் இந்த மாதிரி விஷயம் நடந்ததுங்கிறத நான் வெளிப்படையா சொல்றேன். அதை ஏற்றுக்கொள்ள முடியாம அவங்க ரசிகர்களோ அல்லது அமைத்த கூட்டமோ ஒன்று வந்து எனக்கு எதிராக கெட்ட வார்த்தை பேசி, எனக்கு எதிராக ஆபாசமா பேசி என்ன வந்து இழிவுபடுத்தணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஒரு அறிவெளித்தனம், முட்டாள்தனமா தான் நான் பாக்குறேன். அதையுமே நான் ஒரு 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 மேட்டரா கூட எடுத்துக்கிறது இல்லை, அது ஒரு விஷயமாவே நான் எடுத்துக்கிறது இல்லை. அவர்களுக்கும் தெரியும், இன்னும் கா கால ஓட்டத்துல தமிழ்நாட்டுல உள்ள எல்லோருமே ராஜேஸ்வரி பிரியா தான் பேசுனது கரெக்டுன்னு சொல்றக்கூடிய நிலை உருவாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நான் அவங்களுக்காக தானே பேசிட்டு இருக்கேன். இப்ப வேணா புரியாம இருக்கலாம். இப்ப ஒரு மாயை, அந்த வயசுல அந்த ஒருத்தரை பிடிக்குங்கிற ஒரு ஈர்ப்புல அவங்களோட மாயை வந்து எல்லா மனிதர்கள் தானே, நானும் அதை புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
ஒரு பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மனநிலைங்கிறது வேற. அந்த மனநிலையில அவங்க அப்படி இருக்காங்க. அதுல இருந்து வெளியில வரும்போது கண்டிப்பாக ராஜேஸ்வரி பிரியா ஒரு பெரிய தலைவரா தெரிவாங்க அவங்க கண்ணுக்கே.
மிக்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துகளுக்கும்.
நன்றி,
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
நன்றிம்மா, நன்றி.